நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக தென்னந்தோப்பு அப்படின்னாலே உள்ள இடக்கன்று வச்சா மாடு மேய்க்கிறது ரொம்ப சிரமம். கூண்டு கிண்டு செஞ்சிட்ருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்மால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செலவே இல்லாமல் கன்றுகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வழிமுறை பார்த்திங்கன்னா கண்ணுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சாக்கை போட்டு விட்டாப்புல. அங்கே பாருங்கள், அங்கங்கே சாக்கு இருக்கிறது. இதெல்லாம் தென்னங்கன்று, மாடு கடிக்காது. செம மேய்ஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து விட்டுருவாங்க. அங்கே ஒரு தென்னங்கன்று இருக்குது. அதாவது கொஞ்சம் தவிர்க்க முடியாத சேதாரங்கள் வரத்தான் செய்யும். ஆனாலும் மாடு மேய்க்கும் போது மரத்துக்கும் சத்து கிடைக்கிது. சாக்கு போட்டு இதையும் காப்பாற்றிடலாம். இப்போ பாருங்கள், தென்னம்பிள்ளை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆ அப்படியே போட்டுரு. இப்போ பாருங்கள், மறுபடியும் அப்படியே போட்டாச்சு. அவ்வளோதான். Necessity is the mother of all invention அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மா தேவைகளே கண்டுபிடிப்புகளுக்கான தாய் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் தென்னந்தோப்பில்.